ஒவ்வொரு ராசியினரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்களை இந்த காணொளியில் இப்போது பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசியினரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது: தயங்காதே, உடனே தொடங்கு. ஒரு புதிய சவால், ஒரு புதிய இலக்கு, எதுவாக இருந்தாலும் இப்போது இல்லை என்றால் வேறு எப்போது என்று கேட்டுவிட்டு முதல் அடியை எடுத்து வைப்பவர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உங்களின் பயம் உங்களை தடுக்கிறதென்றால் மேஷத்தின் துணிச்சலை கடன் வாங்குங்கள். ரிஷபம். இவர்களின் பாடம்: அவசரம் வேண்டாம், நிலைத்து நின்று உழைத்தால் வெற்றி நிச்சயம். வேகமாக ஓடி களைப்படைவதை விட மெதுவாகவும் உறுதியாகவும் தொடர்ந்து உழைப்பதே ரிஷபத்தின் தாரக மந்திரம். பெரிய மரங்கள் ஒரே நாளில் வளர்வதில்லை. பொறுமை என்பது கோழையின் அடையாளம் அல்ல, அது வெற்றியை நிலைநிறுத்தும் அசைக்க முடியாத பலம். மிதுனம். மிதுனத்தின் வாழ்வியல் பாடம்: மாற்றத்தை தழுவுங்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒரே விஷயத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளாமல் புதிய சூழல்களுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்ப வளைந்து கொடுக்கும் குணம்தான் இவர்களின் பலம். கடகம். கடக ராசியின் பாடம்: அன்பும் பாசமும் தான் இவர்களின் மிகப்பெரிய மூலதனம். இவர்களைச் சுற்றியுள்ள உறவுகளை பாதுகாப்பதும் அவர்களுக்கு தேவைப்படும் போது ஆதரவாக இருப்பதும் இவர்களின் தனிப்பட்ட பலமாக மாறும். இதை இவர்களிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்வோம். சிம்மம். சிம்மத்தின் ராசியினரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: இவர்கள் தனித்துவமானவர். இவர் ஒளியை பிரகாசிக்க விடுவார்கள். எந்த சலசலப்புகளுக்கு அஞ்சாமல் திறமைகளை தைரியமாக உலகுக்கு வெளிப்படுத்துவார்கள். மற்றவர்களின் பாராட்டுக்காக காத்திருக்காதீர்கள். உங்கள் தனிப்பட்ட திறமையை நீங்கள் நம்பும்போது உலகமே உங்களுக்கு வழிவிடும். கன்னி. இவர்களின் பாடம்: ஒரு விஷயத்தை நுணுக்கமாகவும் திட்டமிட்டுச் செயல்படுத்துவதிலும் இவர்கள் கவனமாக இருப்பார்கள். அவசரத்தோடு செய்யும் எந்த வேலையும் நிலைக்காது. உங்கள் திட்டமிடுதல்தான் உங்கள் வெற்றிக்கான வரைபடம். துலாம். துலாம் ராசியினர் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் சமநிலையை பேணுவார்கள். வேலை, உறவுகள், பொழுதுபோக்கு இவற்றில் சரியான சமநிலையை வைத்திருப்பது நிம்மதியான வாழ்க்கைக்கு அவசியம். அதிகமாக உழைப்பதில் பெருமையில்லை. உழைப்பு, உறவு, ஓய்வு மூன்றையும் சமமாக பாருங்கள். அந்த சமநிலைதான் உங்களை நீண்ட தூரம் பயணிக்கச் செய்யும். விருச்சிகம். இவர்களின் சக்தி வாய்ந்த பாடம்: தோல்விகள் முடிவல்ல, அது ஒரு மாற்றம். மிகப்பெரிய இழப்பிலிருந்தும் வீழ்ச்சியிலிருந்தும் மீண்டு வரும் மன உறுதியும் மாற்றங்களை ஏற்கும் ஆற்றலும் விருச்சிகத்தின் அடிப்படை பண்பு. தனுசு. தனுசு ராசியின் பாடம்: வாழ்க்கையின் நோக்கம், அறிவு மற்றும் எல்லையற்ற நம்பிக்கை இவர்களின் அடையாளம். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். சந்தோஷமாக இருங்கள். வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். நாளை என்ன நடக்கும் என்ற கவலைகளை கொஞ்சம் ஒதுக்கி வையுங்கள். மகரம். மகர ராசியின் பாடம்: கடின உழைப்புக்கான பலன் ஒரு நாள் நிச்சயம் கிடைக்கும். பொறுப்புணர்ச்சி, ஒழுக்கம், இலக்கை நோக்கிய இடைவிடாத உழைப்பு இவர்களின் அடையாளம்.
மகரத்தைப் போல பொறுமையாக உழைத்து உச்சத்தை தொடுங்கள். கும்பம். கும்பத்தின் பாடம். இவர்கள் சமூகத்திற்காக சிந்திப்பார்கள், வித்தியாசமாக யோசிப்பார்கள். மற்றவர்கள் செய்வதையே செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. உங்களின் தனித்துவமான சிந்தனையே உலகிற்குத் தேவை. மீனம். மீன ராசியின் இறுதிப் பாடம். உங்கள் கனவுகளுக்கும் உள்ளுணர்வுக்கும் மதிப்பு கொடுங்கள். கற்பனைத் திறன்தான் அனைத்து படைப்புகளின் ஆரம்பம். அதை வெறும் கனவாக விட்டுவிடாதீர்கள். மீனத்தின் கற்பனைத் திறனைப் போல உங்கள் கனவுகளுக்கு நிறம் பூச்சி அதைச் செயல்படுத்துங்கள். கனவு காண்பதில் பயமில்லை, அதை நிஜமாக்குவதில்தான் சவால் உள்ளது. நண்பர்களே, இந்த raasigal வெறும் ஜோதிடம் மட்டுமல்ல. இவை ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கை பாதையை ஒளிமயமாக்கும் ஒரு வழிகாட்டி. உங்கள் பலம் எதுவென்று தெரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் உங்கள் பாதையில் முன்னேறுங்கள்.